காமெடியா இருக்கு.
ஏய் வெயில் அடிக்க பாரு இவனுக்கு. துணி எதுவும் தராத, துண்டு எதுவும் தரல.
எடுத்துன்னு வரல. நான் அப்போ தானே சொன்னான் இவனுக்கு போட்டுக்கிறதுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரல அப்படின்னு. கருவட்டி ஆயிட்டான். ம்ஹும். புப்பு கண்ணா பாரு, லயன் லயன் அது டைகர்
எவ்வளோ பெரிய இடமா இருக்கும்.
டைகர். இப்போ இன்னும் சுத்தமா மாறிடுச்சு போலாம். கேட்டெல்லாம் போட்டு
ஐம்பது ரூபா நாற்பது நாற்பது ரூபாய் என்ன
அமுது. ஏய் இந்த ஹோட்டல் நம்ம பார்த்த மாதிரியே இருக்கு. அன்னைக்கு சாப்பிட்டோமே அதானே அது.
எப்பதுல இருந்து
லயன் பாரு கண்ணா, லயன் பாரு, லயன் ஸ்டாச்சு. புப்பு கண்ணா இங்க பாரு. நீ சவுண்ட் விடுவல, அது அதோட தான். சிறுவர் பூங்கா. இது ரிட்டர்ன் வரும்போது பாக்குறது தானே இது.
வரும்போது அண்ணாட வந்துருக்கும்.
அந்த சைடு வந்துருமா?
ஒன்னே எல்லாம் இதே தான். இந்த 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 வீட்டை தாண்டி அண்ணாண்ட
ம். அங்க பாருடா,
பாருங்க பாரு பாருங்க
மங்கி பாரு. தெரியுதா எனக்கு?
வெளியே போகிறது எதுக்கு? தண்ணி தண்ணிக்குள்ள வந்து எதுவும் முடியாது. பயமான இல்லை, அங்கே உள்ள ஆழமாக இருக்குங்க. அதெல்லாம் அதெல்லாம் தான். அதெல்லாம் வா ஒன்றும் போவோம்.
நல்லா இருக்கு.
ஒரே இடத்துல
எங்க பாரு, மனுஷன் மனுஷன் மாதிரியே இருக்கு. ஆ.
இது
போக போக
இது மூஞ்சி காட்ட மாட்டுது. ஓய் சொல்ற மாதிரி பட்டு எனக்கு தெளிவாவே தெரிய மாட்டேது என் ஃபோனு. வா சொல்லு, வா சொல்லு, வா மங்கி. அங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அந்த மான் கிட்ட போட்டோ எடுக்கிறாங்க. மயில் மயில் தோ மயில் தோ மேல இருக்கு வெள்ளை மயில். ஆ ஓடாதா? ஏன்? மானே மானே தூ மானு.
பொம்பளை
பாட்டா எங்க பாரு மானு, மான் கொம்பு.
செல்லெல்லாம் உள்ள நட்டாரு.
ஆ பாரு பட்டு கூப்பிடுறான். வாங்கல வா வா ஏமா ஏமா
ஒம்பது நேரம் தெரியும்.
வா.
கட்ட கட்ட மரக்கொச்ச
இந்த மரம் நல்லா பார்த்துக்கோங்க. இதுக்கிட்ட ஒரு ஸ்டோரி இருக்குது. என்னென்னா, பிஃபோர் மேரேஜ் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நாங்கள் வண்டலூர் ஜூ வந்திருந்தோம். அப்போது இதே மரம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி செடியாக இருந்தது. அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருந்துச்சா. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் போயிட்டு நாங்கள் அந்த செடிக்கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஸோ அந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா நான் அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதே மரம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருச்சு. என்ன பண்ணுறாங்க? எடுத்து போடுறாங்களா?
வாழைப்பழம்
பழமா? பழம் கீரை. ஐயோ கீழே வந்துச்சு. இல்லை தவிடு, தவிடு தானே? ஓ அதோட தொட்டியா அது? தண்ணி அதோ இருக்கு. அங்கே ஒரு தொட்டி இருக்கு. சாணம் சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா குண்டா இருக்கு. இங்கே பாருங்க, அதெல்லாம் எவ்வளோ குசு குசு குசுன்னு இருக்கு. புசு புசுன்னு
எல்லாம் அசந்து போகுது.
டயர்டாக இருக்கு.
இல்லை போர் அடிச்சு போய் நிற்குது.
சிங்கம் பார்க்க போலாம் வாங்க.
ஆனால் பெரிய கேட்டுலாம் விட்டுருக்காங்க திறந்து விட்றதுக்கு வெளியே.
அப்படி போயிட்டு திரும்பி வந்துருமா காட்டுள்ள போயிட்டு?
ம்
பாம்பால இதே மாதிரி இதை போடவே மாட்டாங்க.
தெரியவே இல்லை இதில் கிளியரா. அந்த உட்காந்துருக்காரு தலைவர், அவ்வளோ கௌரவமா. லயன் அதோ பாரு. அதனால இவ்வளோ தூரம் தாண்ட முடியாதா? ஆ
இந்த காப்பா
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா புலி, வங்க புலின்னு போட்டுருந்துச்சு, டைகர். வீடியோவில் அவ்வளோ கிளியராக தெரியல. நானும் எவ்வளோ ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்த்தேன், தெரியல. கை வச்சு கூட காமிச்ச வீடியோவில் பாருங்கள். இதோ இங்கே ஒன்று அந்த மரக்கட்டை மேலே ஒன்று படுத்துட்ருக்கு, அங்கே ஒன்று கீழே ஒன்று படுத்துட்ருக்கு. ஸோ இதில் தெரியல, அதனால தான் வாய்ஸ் ஓவரில் சொல்கிறேன். யார் தான் ஃபோன் அடிப்பாங்களோ தெரில.
என்ன போட்ட என்ன போட்ட என்ன போட்ட என்ன போட்ட ஆ ஆ
ரெஸ்ட். போ, அப்பா கூட போ. வெயில். ஐயோ, அவனை கை தூக்குனா தூக்கு.
அப்படியா அப்படியே பொண்ணு
நேரவா நேரவா.
வா வா
இங்க ஒரு புலிக்குட்டி போகுது பாரு. தே
அப்படியே அப்படியே அப்படியா
எங்க பாரு எப்படி.
அதான் புலி குட்டியா பார்த்து பார்க்க.
ஊ குட்டி ஊ குட்டி பண்ணோம்.
ஸ்டார்டிங்கில் நல்லா எனர்ஜியோட வீடியோ எடுத்தேன். இப்போ சுத்தமாக எனர்ஜியே இல்லை. மூஞ்செல்லாம் அப்படி ரியாக்ஷன் கொடுக்காது.
அங்கே ஒரு யானை பாரு, யானை.
யானை பருமா எங்க தெரியலையே. இறங்காத இறங்காத இறங்காத. நல்லாவே இல்லை போல இருக்கு. It's time for a snack. ம்.
நீ ஓட்டம் தானே?